சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரனை தேச விரோத சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். அரியலூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்துக்கு எதிரில் இந்து முன்னிலை சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் ஆளுநரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பேசிய கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் எம்எல்ஏவுமான ஈஸ்வரன், கடந்த ஆண்டு ஆளுநர் உரையின் முடிவில் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த் என முடிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது ஆளுநர் உரையின் முடிவில் நன்றி, வணக்கம் மட்டுமே இருந்தது. ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தை இல்லை. இதனால் தமிழகம் தலை நிமிர தொடங்கிவிட்டது என கூறியது.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். கண்டிக்கிறோம், கண்டி
நாட்டின் விடுதலைக்காக உயிர் நீத்தவர்கள் என நினைவாக கூறப்படும் ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையை அவமதிக்கும் செயலாக உள்ளது. எனவே சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரனை தேச விரோத சட்டத்தின் கீழ் கைது செய்ய காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் இந்து முன்னிலை கட்சியை சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.